அன்பார்ந்த மிதுனராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்துடைய பலன்கள் பார்க்க போகிறோம். முதல் வீட்டோட பலன் பார்த்தம்போது அறிவு, நம்பிக்கை, மெச்சூரிட்டி இதெல்லாம் வந்து அதிகரிக்கும். நல்ல ஆலோசனை, டீச்சிங் திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஹெல்த் வந்து நல்லபடியாக இருக்கும். வெயிட் மட்டும் சுகர் இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன எட்டாம் என்ன லக்னாதிபதி வந்து எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால ஆழமான யோசனைகள் இருக்கும். ரொம்ப எல்லாத்துக்கும் அனலைசிஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஓவர் திங்கிங்கிறது ஏற்படும். அதை தவிர்த்தீங்க அப்படின்னா முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். பண ஓட்டம், ரெண்டாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது பண ஓட்டம் அப்படிங்கிறது மூட சார்ந்து இருக்கும். நீங்க எப்படி சிந்திக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல பணம் அப்படிங்கிறது உங்க கையில இருக்கும். குடும்பத்துல வந்து பாசம் அதிகமாகும். பேச்சுல நிதானம் அப்படிங்கிறது தேவை. ரெண்டாம் வீட்டு அதிபதி சந்திரன் அதே ரெண்டாம் வீட்டுல இருக்கார். இதனால வந்து சேவிங்ஸ் வந்து அதிகமாகும். ஃபேமிலியோட சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். மூணாம் வீடு பலன்கள் பார்க்கும்போது மூணாம் வீட்டுல கேது இருக்கிறதுனால முயற்சிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் ஆகும். ஆன்மீகத்துல தேடல் அப்படிங்கிறது அதிகமாகும். என்ன மூணாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டுல இருக்கிறதுனால முயற்சி மெதுவா நடந்தாலும் பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஈகோ கிளாஷஸ் அவாய்ட் பண்ணிக்கணும். ரொம்ப பொறுமை அப்படிங்கிறது அதிகமாக கடைபிடிக்கணும். நாலாம் வீடு கன்னி நியூட்ரல், அதாவது சொத்து பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா நியூட்ரலாக இருக்கும். தாயோட ஹெல்த் அப்படிங்கிறது பேலன்ஸாக இருக்கும். நாலாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால வீட்டு சுமை, மன அழுத்தம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கும். ரீலொகேஷன் பண்ணலாமா அப்படிங்கிறத ஒரு யோசனைகள் இருக்கும். அஞ்சாம் வீட்டு பலனை பார்க்கும்பொழுது அஞ்சாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால லவ்ல வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. என்ன கல்வியில கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு பேஷன்ஸ் அப்படிங்கிறது ஏற்படும் இல்லையா? ஆறாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்பொழுது எதிரிகள் வந்து கட்டுப்பாடோட, அதாவது கண்ட்ரோல்டா இருப்பாங்க, உங்க வசப்படுவாங்க. ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ், பிபி இதுலெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். போட்டிகளில் வெற்றிகள் தாமதமாகலாம். ஏழாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்பொழுது ஏழாம் வீட்டு அதிபதி ஒன்னாம் வீட்டில் இருக்கிறதுனால ஸ்பௌஸோட சப்போர்ட்டிவ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். மனைவியோட லவ்வரோட சப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். என்ன உறவுகளில் பொறுத்த வரைக்கும் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது உயரும். எட்டாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்பொழுது எட்டாம் வீட்டில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க எல்லாருமே இருக்காங்க. இதனால திடீர் பொறுப்புகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். இன்டென்ஸ் மாற்றங்கள் ஏற்படலாம். டேக்ஸு, இன்சூரன்ஸு, ரிசர்ச் மேட்டர்ஸ் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஆக்டிவாக இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. ஈகோ ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். எட்டாம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டில் இருக்கிறதுனால கெரியர்ல பெரிய மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கணும். ஒன்பதாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது ஃபாரின் சம்மந்தப்பட்ட இல்லை டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட ஆன்லைன் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும். அதை நீங்கள் டக்குன்னு கிராப் பண்ணிக்கணும். அப்புறம் ஒன்பதாம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டில் இருக்கிறதுனால கெரியரில் ஒரு சின்ன ஒரு லக்கு ஏதாவது ஒன்று ஏற்பட்டு டக்குன்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதனால ஒரு சில மென்டார்கள் வந்து உங்களுக்கு வந்து கைடன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு விஷயத்தில் இருக்கீங்க, ஒரு ப்ராஜெக்டில் இருக்கீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு கெரியர் கைடன்ஸ் இல்லை ஒரு ப்ராஜெக்ட் கைடன்ஸ் அப்படிங்கிறது ஒரு மென்டார் கிடைச்சா நமக்கு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? இப்போ அந்த ஒரு மென்டார் வந்து ஏதாவது திடீர்னு ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு மென்டார்ஷிப் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. 10ஆம் வீட்டு பலன்களை பார்க்கும் பொழுது பொறுப்பு அதிகமாகும், ஒர்க் ப்ரெஷர் அதிகமாகும். என்ன ஸ்டெடியான ஒரு ப்ராக்ரஸ்ங்கிறது இருந்துட்டு இருக்கும். 10ஆம் வீட்டு அதிபதி 1ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நாலேஜ் பேஸ்டு ஒரு லீடர்ஷிப் நீங்கள் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. என்ன புத்திசாலித்தனமான ஒரு தலைமைத்துவ பண்பு ஏற்படும். என்ன ரெகக்னேஷன் மெதுவாக கிடைச்சாலும் ஸ்டேபிளாக கிடைக்கும். 11ஆம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது கைன்ஸாக இருக்கட்டும், எஃபர்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்கும். என்ன 11ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டில் இருக்கிறதுனால ரிஸ்க் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். பிஸ்னஸில் ஒரு பெரிய அமௌண்ட் போட்டு நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த ஒரு மந்த் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். சரியா? 12ஆம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது என்ன 12ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டில் இருக்கிறனால ஹிடன் எக்ஸ்பென்சஸ் இருக்கலாம். பெரிய எக்ஸ்பென்ஸ் எதுவும் இல்லை, ஆனால் ஹிடன் எக்ஸ்பென்ஸ் இருக்கலாம். என்ன ஆன்மீகத்தில் அதிக ஒரு ஈடுபாடு அப்படிங்கிறது ஏற்படும். நம்ம சேனலோட அந்த ஒரு விஷயம் இந்த மந்த் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நாலேஜை எவ்வளோ எவ்வளோ நீங்கள் வந்து கெயின் பண்ணிக்கிறீங்களோ உங்களுடைய கோல் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து சீக்கிரம் அடைஞ்சிருவீங்க. நாலேஜ், அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் நாலேஜ் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும். அது உங்களுக்கு இந்த அதை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நீங்கள் இது பண்ணிக்கணும். நாலேஜ் ப்ளஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன், இது ரெண்டும் சேர்ந்தது அப்படின்னா உங்களுடைய கோலை நீங்கள் ரீச் பண்ணிடுவீங்க. அது இந்த மந்த்துக்கு உண்டான உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.